பாய் ஷர்ட்டில் எப்படி நம்ம ஃப்ரண்ட் பீஸு அளவெடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சில் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிக்கோங்க, எடுத்து மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒன்றரை இன்ச்சில் எடுத்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டதுக்கப்புறம் ஹைட் வந்து எடுங்க பதினேழரை இன்ச்சு. இந்த அளவுகள் எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் வந்து எப்படி அந்த அளவுகள் எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பதினேழரை இன்ச்சு எடுத்து ஹைட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பேப்பர் கட்டிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் வந்து கட் பண்ணுங்கள். அந்த மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போது அதே மாதிரி இங்கேயும் வந்து பதினேழரை இன்ச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன அளவுகள் எடுத்தேன் அப்படிங்கிறது வந்து தெரியும். ஹைட்டு வந்து பதினேழரை, பாடி சுற்றளவு வந்து ஏழரை இன்ச். இப்படி ஹைட்டும் பாடி சுற்றளவும் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹைட்டும் பாடி சுற்றளவு எடுத்து மார்க் பண்ணதுக்கப்புறம் மேலே ஆஃப் இன்ச்சும் கீழே வந்து ஒன்றரை இன்ச்லேயும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஆஃப் இன்ச், கீழே வந்து ஒன்றரை இன்ச். ஒன்றரை இன்ச்சும் ஆஃப் இன்ச்சில் எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சில் வந்து நல்லா டார்க்காக போட்டிருக்கேன். ஆஃப் இன்ச்சில் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் போட்டிருக்கேன். அது ஏங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போது நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச், ஷோல்டரோட அகலம் நாலு இன்ச் மார்க் பண்ணியாச்சு. இப்போது நெக்கோட இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச். நான் எங்கே அளவு எடுக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இந்த செகண்ட் கோட்டிலேருந்து நான் வந்து ஒன்றரை இன்ச் எடுக்கிறேன். அதுக்கு நேராக மறுபடியும் ரெண்டரை இன்ச்சில் வந்து என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சும் ஒன்றரை இன்ச்சும் எடுத்து பாக்ஸ் போட்டுட்டு இந்த கார்னர்லேருந்து முக்கால் இன்ச் முக்கால் இன்ச் போட்டுட்டு வளைவு கொடுங்க. வளைவு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு ரெடி அளவு. அந்த அளவுலேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு கால் இன்ச்சில் ரெட் இதில் வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் நம்ம கட் பண்ணுற அளவு. எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஷர்ட் வந்து புரியும். இந்த ரெட்டில் போட்டிருக்கிறது தான் நமக்கு கட்டிங் போடுற அளவு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த நாலு இன்ச் எடுத்திருக்கோம். இந்த நாலு இன்ச்சிலேருந்து ஆஃப் இன்ச் எடுத்திருக்கோம் இல்லைங்களா? இந்த ஆஃப் இன்ச்சிலேருந்து இன்னொரு ஆஃப் இன்ச்சு நம்ம எடுக்கணும். அதை எப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஆஃப் இன்ச்சில் கிராஸாக வந்து ஒரு கோட் போட்டுக்கோங்க. இதுக்கு பேர் சோல்டர் சாய்வு. அதே மாதிரி மறுபடியும் இங்கேருந்து நாலு இன்ச்சு எடுத்து இதுக்கு கீழே வந்து ஆஃப் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து மறுபடியும் நாலு இன்ச்சில் எடுத்து, ஓகேங்களா? இந்த ஆஃப் இன்ச்சு, இந்த ஆஃப் இன்ச்சில் வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, கிராஸாக வந்து எங்கே போடணும்னா இங்கே போடணும். இது வந்து தான் தையலுக்கு போகிற அளவு. இப்போது இங்கே இருந்து நம்ம நாலு இன்ச்சில் எடுக்கணும். இது ஆம்ஹோல் இறக்கம். ஆம்ஹோல் அகலம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சு அகலத்தில் எடுங்க. இப்போ பாடி சுற்றளவு இங்கே எடுக்கணும். பாடி சுற்றளவு ஏழு இன்ச்சு. ஷர்ட்டுக்கெலாம் நம்ம ஆஃப் இன்ச்சு மட்டும்தான் விடுவோம். அதனால் பாடி சுற்றளவு வந்து ஏழு இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி கிராஸாக தான் வரும். அதை வந்து கிராஸாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. இது வந்து பாடி சுற்றளவு, இது வந்து ஆம்கோல் அகலம். ஆம்கோல் அகலம் ரெண்டையும் நாலும் ஆறு வரும். நம்ம ஒரு இன்ச்சு தள்ளி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சில் கார்னர்லேருந்து முக்கால் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து இப்படி வரைஞ்சி இப்படி கொண்டு வாங்க.
இதுதான் வந்து நமக்கு பாய்ஸோட ஃப்ரண்ட் பீஸோட அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா உயரம், பாடி சுற்றளவு, நெக் அகலம், ஷோல்டர் அகலம், இது ஆம்கோல் அகலம், இது வந்து பாடி சுற்றளவு இங்கே குறிச்சிருக்கோம். இது வந்து ஷோல்டர் சாய்வு. இது சின்ன பையங்களுக்குங்கிறதுனால, சின்ன பையன் அப்படிங்கிறதுனால நம்ம எவ்வளோ வச்சுருக்கோன்னா ஆஃப் இன்ச்சு மட்டும் வச்சுருக்கோம். இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பேப்பர் கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பேக் பீஸ் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை எப்படி வந்துட்டு அளவு எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஹைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஷோல்டரில் இங்கே காலர்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து கீழே வரைக்கும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதிலிருந்து தான் நான் ரெண்டு இன்ச்சு வந்து ஆட் பண்ணி பதினேழரை அப்படின்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடி சுற்றளவு எப்படி எடுத்திருக்கேன்னா, இங்கே தையல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து இங்கே வந்து எடுத்திருக்கேன். இதிலிருந்து ஆஃப் இன்ச்சு, ஷர்ட்டுக்கெலாம் வந்து ஆஃப் இன்ச்சு தான் வரும். இது ஏழு ப்ளஸ் ஆறு ஏழரை, ஏழரை அளவு எடுத்திருக்கேன் பாடி சுற்றளவு. நெக்கோட அகலம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா காலர் இப்படி நல்லா வந்து விரித்து விட்டுக்கணும். விரித்து விட்டுட்டு இங்கேருந்து இந்த எட்ஜிலேருந்து எடுத்துக்கணும். இப்படி விரித்து விட்டுக்கோங்க. இப்படி விரித்து விட்டுட்டு இந்த மாதிரி எடுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் எடுத்திருக்கேன்னா ஓகேங்களா. அதிலிருந்து தான் நம்ம தையலுக்கு உள்ளே வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த அளவுலேருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து கிளாத் இருக்கும், அதிலேருந்து வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆ இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மூன்றரை, இது வந்து ரெடி அளவு. அதோட நான் நாலு இன்ச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம தையலுக்கு விட்டுருவோம் இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நெக்கோட அகலம். நெக்கோட இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த காலரை நல்லா அப்படி விரித்து விட்டுக்கணும். விரித்து விட்டு தான் எடுக்கணும். கம்மியாக கூட எடுக்கலாம், கூட எடுத்துடக்கூடாது. பார்த்தீங்கன்னா இது இப்படி மேலே எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு இன்ச்சு வச்சிடாதீங்க, ரொம்ப வந்து கழுத்து அகலமாயிரும். இந்த அளவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழேருந்து நம்ம இந்த அளவு எடுத்திருக்கோம், நாலு இன்ச்சு ஆம்கோலோட இறக்கம். சுற்றளவு வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இங்கேருந்து ரெடி அளவு இதை எடுத்துக்கோங்க. இதுதான் அஞ்சே காலுங்கிறது சுற்றளவு. இப்போ நம்ம மேலே ஷோல்ட்ரு சாய்வு இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது சா ஷோல்ட்ரு வந்துக்கு நமக்கு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சில் வந்து ஷோல்ட்ரு சாய்வு, ஷோல்டருக்கு வந்து நம்ம பிடிக்கணும். சாய்வுக்கு வந்து அரை இன்ச்சும் அதுக்கப்புறம் வந்து ஷோல்டருக்கு வந்து ஆஃப் இன்ச்சும் வந்து நம்ம தையலுக்கும் வந்து விட்டுருக்கோம். ஓகேங்களா? பாய் ஷர்ட்டு இந்த மாதிரி இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேக் பீஸ் எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறது, அதை எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.